தெரியும், க கடந்த வாரம் எங்களுடைய தலைவருடைய சுற்றுப்பயணம் தொடர்பாக எங்களுடைய பொதுச் செயலாளர் வந்து திருச்சியில் முதல் சுற்றுப்பயணம் ஆரம்பிக்க இருந்துச்சு. அதுக்காக எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்கள் வந்து போன வாரம் திருச்சி கமிஷனரேட்டில் மற்றும் அது பெரம்பலூர், அரியலூர்லலாம் சந்தித்து அந்த அந்தந்த போலீஸ் ஸ்டேஷன் எஸ்பி கிட்ட கடிதம் கொடுத்துருந்தாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு எந்த அனுமதியும் தரப்படவில்லை. எல்லா எல்லா இடத்துலையும், அதாவது தலைவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டால் எல்லா ஊர்லேயும், இப்போ சென்னை மாதிரியான எல்லா அனைத்து ஊர்களிலும், அனைத்து நகரங்களிலும், அனைத்து மாநகராட்சிகளிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடங்கள் அனுமதிக்கப்படும். அந்த அனுமதிக்கப்பட்ட லிஸ்ட்ல இருந்தே நாங்கள் ஒரு சில இடங்களை குறிப்பிட்டு எங்களுடைய பொதுச் செயலாளர் வழ வழங்கியிருந்தார். அதற்கும் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. திரும்பவும் அது அதை போலீஸோடு சேர்ந்து மீதும் அவங்க குறிப்பிட்ட மற்ற இடங்கள்லையும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது இடங்கள் அவங்க குறித்து வச்சிருக்காங்க. ஸோ அந்த முப்பது இடங்களிலும் நாங்கள் மறுபடியும் கிட்டத்தட்ட இரண்டு கடிதங்கள் கொடுக்கப்பட்டுச்சு. இன்றைக்கி காலையிலையும் மூன்றாவது கடிதமாக போலீஸார் அவர்கள் வந்து அவர்கள் எங்கே இடம் உகந்ததாக இருக்குதோ அந்த இடத்தையே குறிப்பிட்டால் கூட அங்கேயே நாங்கள் எங்களுடைய தலைவரின் பயணத்தை அது அந்த அந்த வழியிலாக மேற்கொள்கிறோம் என்று கடைசியாக இன்று காலை கடிதம் கொடுத்திருக்கிறோம். இது போக டிசம்பர் கடைசி வரை, டிசம்பர் இருபதாம் தேதி வரை எங்களுடைய முழு சுற்றுப்பயண விவரம், அதாவது எங்களுடைய தலைவரின் மொத்த சுற்றுப்பயண விவரத்தையும் இன்று டிஜிபி அலுவலகத்தில் ஏடிஜி அவர்கள் எலண்டோ அவர்களை சந்தித்து அவர்கிட்ட வந்து மொத்த பயண விவரத்தையும் கொடுத்துருக்கிறோம். ஏன்னால் இதே மாதிரியான ஒரு விஷயம் அனைத்து ஊர்களிலும் அனைத்து இடத்துலையும் எங்களுக்கு நடக்கக்கூடாது. இன்னொன்று, ஒரு தலைவர், ஒரு கட்சியின் தலைவர், இன்னைக்கு மக்கள் அபிமானத்தை பெற்ற தலைவர் எங்களுடைய அண்ணன் விஜய் அவர்களின் ப்ரோக்ராம் மட்டும்தான் எல்லா இடத்திலும் தடை செய்யப்படுகிறது. எங்களுடைய கட்சி நிர்வாகிகளுடைய ப்ரோக்ராம் எல்லா இடத்துலையும் அவர்களுடைய நிகழ்ச்சிகள் எதற்கும் அனுமதி கிடைப்பதில்லை. எங்களுடைய தலைவர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆர்ப்பாட்டத்திற்கும் நாங்கள் நீதிமன்றம் சென்று தான் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி பெற்றோம். மாநாட்டிற்கும் தெரியும் எவ்வளவு தடைகளை தாண்டி கிட்டத்தட்ட இருபது நாட்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ செஞ்சு ஃபாலோ பண்ணி தான் நாங்கள் வந்து அனுமதியை பெற்றோம். அதே போல் சுற்றுப்பயணம், நீங்கள் எல்லா தலைவர்களும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாங்க, எல்லா கட்சியினரும் மேற்கொள்கிறாங்க, எல்லாருக்கும் கிடைக்கும் அனுமதி எங்களுக்கு கிடைப்பதாக இல்லை. ஸோ அதனால தான் இன்றைக்கி மொத்த விவரத்தையும், அதாவது மொத்த பயண திட்டங்களையும் இன்றைக்கு வந்து டிஜிபி அலுவலகத்தில் கொடுத்துருக்கிறோம். அது போக அந்தந்த மாவட்டங்களிலும் எஸ்பி கிட்ட தனியாக வந்து நாங்கள் கொடுப்போம், ரெப்ரசன்டேஷன் கொடுப்போம். மொத்த பிளா ப்ரோக்ராம் பிளானையும் கொடுத்துருக்கோம். இதற்கப்புறம் கண்டிப்பாக மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது இன்று கட்சி ஆரம்பித்து மக்களுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று தன்னுடைய அனைத்தையும் தன்னுடைய இன்னைக்கு ஒரு கேரியரின் உச்சத்தை விட்டு வரும் எங்களுடைய தலைவருக்கு இது போன்ற இடைஞ்சல்கள் ஒவ்வொரு நாளும் வந்துட்டு இருக்கு. இதை அனைத்தையும் மீறி மக்களுடைய ஆதரவு, பேராதரவு இருக்கு. அந்த பேராதரவோட நாங்கள் அனைத்தையும் தவிடுபடியாக்கி இந்த தேர்தலில் தேர்தல் வரை மக்கள் சந்திப்பு எந்த தடையும் இல்லாமல் நடத்துவோம்.
சார், திட்டமிட்டு அனுமதி மறுக்கப்படுதா சார்?
யாரை யாரை பார்த்து
திட்டமிட்டு அனுமதி மறுக்கப்படுதா? என்ன காரணம் சார்?
இல்லை, திட்டமிட்டு அனுமதி மறுக்கப்படுகிறது. ஏன்னா பிரதமருக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடந்த ஆண்டு தே தேர்தலின் போது பிரதமருக்கு ஏழு எட்டு இடத்தில் இது ரோடு ரேலி நடத்தினாங்க. அதே போல் மத்திய ஒன்றிய உள்துறை அமைச்சருக்கும் ரோட் ஷோ நடத்தினாங்க. ஸோ சென்னையில் அதுவும் பிரதான இடம், அதாவது டி நகரில் பாண்டி பசார் ஏரியிலேயே பிரதமருக்கு கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரம் போக்குவரத்தை நிறுத்தி காவல்துறை அனுமதி அளித்தது. ஏன்னா காவல்துறைக்கு அந்த ஃப்ரீடம் அந்த இது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவரால் செய்ய முடியும், எந்த இடத்துலையும் செய்ய முடியும். எங்களுக்கு மட்டும்தான் திட்டமிட்டு அனுமதி மறுக்கப்படுகிறது, மற்ற அனைவருக்கும் அனுமதி கொடுக்கப்படுகிறது. எங்களுக்கு மறுக்க மறுக்கப்படுகிறது, விவசாயிகள் போராட்டத்துக்கு ம மறுக்கப்படுகிறது, வாழ்வாதாரத்துக்கு போராடும் தூய்மை பணியாளர்களுக்கு மறுக்கப்படுது. மக்கள் அபிமானத்தை பெற்ற தலைவர் எங்கள் அண்ணன் விஜய் அவர்களுக்கு மட்டும்தான் மறுக்கப்படுகிறது, வேறு யாருக்கும் மறுக்கப்படவில்லை. இது வந்து கண் கண்டிப்பாக எங்களுடைய போராட்டம் எந்த இது இதனால் நாங்கள் கண்டிப்பாக இந்த பதிமூணாம் தேதி மக்களுடைய சந்திப்பு, எங்களுடைய தலைவரின் சந்திப்பு எந்த காலத்திலும் த நாங்கள் தவிர்ப்பதாக இல்லை. அது கண்டிப்பாக நடைபெறும்.
பர்மிஷன் டினைலுக்கு நீதிமன்றத்தை நாடி இருக்கீங்களா?
இல்லை இல்லை நாங்கள் கண்டிப்பாக, ஏன்னா ஒரு தலைவர் மக்களை போய் சந்திக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. அது அடிப்படை உரிமை. பதிமூணாம் தேதி திட்டமிட்டபடி எங்களுடைய தலைவரின் மக்கள் சந்திப்பு கண்டிப்பாக நடைபெறும்.
யாரை பார்த்து புகார் கொடுக்குறீங்க?
நீதிமன்றத்தை தான் நாடி இருக்கீங்களா?
என்ன சொன்னாங்க சார்?
நீதிமன்றத்தை தான்
நாங்கள் கண்டிப்பாக பொதுவாக எல்லாருக்கும் சேர்த்து மொத்த அனைத்து திட்டங்களையும் சேர்த்து நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவோம். ஆனால் பதிமூணாம் தேதி கண்டிப்பாக திட்டமிட்டபடி எங்களுடைய தலைவரின் சுற்றுப்பயணம் கண்டிப்பாக நடைபெறும்.
ஏடிஜிபியை பார்த்து
ஏடிஜிபி எல்லண்டோ பார்த்து நாங்கள் என்னுடைய டிஜிபி இப்போ வெளியில் வேற ஒரு ப்ரோக்ராமில் இருக்கிறனால நாங்கள் வந்து ஏடிஜிபி எல்லண்டோ அவர்களிடம் கொடுத்துருந்தோம்.
டிஜி அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தீங்களா சார்? நீங்க ரிட்டனா அனுமதி கேக்குறீங்க, அவங்க ரிட்டனா கொடுக்குறாங்களா? ரிஜெக்ஷன்ஸ்க்கு ஏதாவது ரிட்டனா காரணம்
இல்லை, நேற்று வரை எங்களுக்கு ரிட்டனார் வந்து ஒரு சில இடங்கள், நாங்கள் குறிப்பிட்ட இடங்கள், அதாவது அதெல்லாம் அனுமதிக்கப்பட்ட இடங்கள், ஒவ்வொரு இடத்துலையும் இடத்துலையும் வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் அனுமதிக்கப்பட்ட இடங்கள்னு காவல்துறை வைத்திருக்கிற இடங்களின் லிஸ்ட்டில் வாங்கி தான் நாங்கள் ஒரு சில இடங்களை குறிப்பிட்டோம். அதற்கும் அனுமதி மறுக்கப்பட்டது. அதனால நாங்கள் இன்றைக்கி என்ன சொல்லியிருக்கோம்னா, இன்றைக்கி காலையில் பத்து மணிக்கு எங்களுடைய நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் திருச்சியில் லெட்டர் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன குறிப்பிட்டிருக்கோம்னா, போலீஸே ஒரு இடத்தை தேர்வு செய்து கொடுத்தாலும் நாங்கள் அதில் நடத்தி கொள்ள தயார் அப்படின்னு சொல்கிறாங்க.
அவங்க என்ன காரணம் சொல்றாங்க?
அவங்க வந்து போக்குவரத்து நெரிசல், மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதின்னு சொல்கிறாங்க. மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள ப இல்லாத பகுதினா நாங்கள் பாலைவனத்தில் தான் வச்சுக்க முடியும். இங்கே ஊர்களில் வைக்க முடியாது.
சென்னையில சார், சென்னையில வந்து சென்னை சென்னையில சுகாதார சுகாதார ஊழியர்கள் வந்து இங்க ப்ரொடெஸ்ட் பண்ணும்போது அவர் வீட்டுக்கு அதாவது
சென்னையில் பிரதானமான இல்லை இல்லை ஒரே நிமிஷம், சென்னையில் பாண்டி பசார்லேயே பிரதமருக்கு ரோட் ஷோவுக்கு அனுமதித்த இந்த அரசு, த பாண்டி பசாரில் டி நகரில் பிரதானமான பாண்டி பசாரில் அனுமதித்த அரசு கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் போக்குவரத்து அனைத்தும் முடக்கப்பட்டது பாண்டி பசாரில். அதையே செய்ய முடிந்த அரசு. இப்போ நாங்கள் வந்து அதுவும் ஸ்கூல் நாள் அன்றைக்கெல்லாம் லீவு, நாங்கள் சனிக்கிழமை தான் பதிமூணாம் தேதி திட்டமிட்டது. அன்றைக்கி ஸ்கூல் காலேஜஸ் லீவு நாள், அன்றைக்கி எந்த இடையூறும் இருக்காது. கண்டிப்பாக காவல்துறை இனத்தால் செய்ய முடியும். ஆனால் அவர்களுக்கு யாரிடமிருந்தோ வந்த அழுத்தத்தின் காரணமாக இப்படி நடந்து வரும்.
இல்ல சார், சென்னையில சென்னையில சுகாதார ஊ- ஊழியர்கள் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணும்போது அங்க வந்து நான் வந்தேன்னா அங்க வந்து ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு அழைச்சு பேசின விஜய் இதே காரணத்தை தான் காவல்துறை இப்ப சொல்றாங்க.
இல்லை, சுகாதார சுகாதார பணியாளர்கள் அவர்களே கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் அவர்களே அந்த பேட்டி சொல்லியிருக்காங்க. அவர்களே கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் தான் நான் எங்களுடைய தலைவர் வந்தால் அதை காரணம் காட்டி அவருடைய போராட்டத்திலிருந்து அவர்கள் விரட்டி அடிக்கப்படுவார்கள் அவர்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் தான் எங்கள் தலைவர் வரவில்லை. மற்றபடி கண்டிப்பாக வந்திருப்பார்.
காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டால் திட்டமிட்டபடி நடைபெறுமா சார்?
கண்டிப்பாக அதை பரிசீலித்து அந்தந்த மாவட்டங்களுக்கு அனுப்பி அது தேவையான அப்ரூவலை கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இதில் மக்களை சந்திக்க எந்த எந்த தடையும் இல்லை. எங்களுடைய தலைவர் கண்டிப்பாக திருச்சிக்கு போகிறதோ, அது ஒன்றும் திருச்சி ஒன்றும் வந்து ஒரு தடுக்கப்பட்ட பகுதியோ இல்லை யாரும் போகக்கூடாத பகுதியோ கிடையாது. திருச்சி இந்த மாநிலத்தின் ஒரு பகுதி. கண்டிப்பாக அங்கே போகிறதுக்கு எந்த தலைவருக்கும் எந்த தடையும் யாரும் போட முடியாது. கண்டிப்பாக எங்களுடைய தலைவரின் சுற்றுப்பயணம் இருக்கும்.
சார், இப்ப இந்த ப- இந்த சுற்றுப்பயண நேரம் என்பது காலையிலேயே மாலைக்குள்ளார
இல்லை, இன்னும் ஒரு ஒரு நாள் பார்த்துட்டு போவோம். பட் பதிமூணாம் தேதி கண்டிப்பாக இருக்கும். அதற்கப்புறம் மொத்தமாக தமிழகத்தில் உள்ள அதில் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு மொத்தமாக தமிழகத்தில் உள்ள எல்லா பகுதிகளுக்கும் எங்களோட சுற்றுப்பயண விவரம் கொடுத்துருக்கோம்னா மொத்தமாக சேர்த்து நீதிமன்றத்தின்படி ஒரு வழிகாட்டுதல் கிடப்போம்.
டே டைம்ல நடத்துறது வந்து ஒரு ரீசனா இருக்குமா சார்? டே டைம் நீங்க டைம் கேக்குறீங்களா, ஸ்கூல் டைம்ஸ் இல்லைன்னா வந்து
எல்லா மக்கள் சந்திப்பும் டே டைமில் தான் நடத்த முடியும். நான் எல்லாம் இரவு ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு நடத்த முடியாது.
இல்ல இல்ல சார், மாலை நேரங்கள்ல நிறைய ஸ்கூல் இருக்கும் இல்லையா?
மக்கள் சந்திப்பு, மக்களை சந்திக்க ஒரு கட்சியின் தலைவருக்கு ப பகல் நேரங்கள், அதுவும் வந்து நாங்கள் கேட்டிருக்கிறது ரொம்ப லீனியண்ட்டாக சனிக்கிழமை கேட்டிருக்கோம். சனிக்கிழமை கண்டிப்பாக பள்ளி கல்லூரிகளுக்கு அன்னைக்கு லீவ் நாள் அன்னைக்கு கேட்டிருக்கோம். ஸோ அதை தடுப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. நீங்கள் மற்ற மற்ற தலைவரோட சந்திப்பு நம்ம அந்த திட்டமிடலாம் பாருங்கள், எதையும் பார்க்காமல் அன்றைக்கி க பக்காவாக ஒரு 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 ஒர்க்கிங் டே இருக்கும். அன்றைக்கி வந்து ஒரு பிரதான சாலைகளில் வச்சுருக்காங்க. ஏன் நேரு ஸ்டேடியத்தில் வைக்கலையா, இல்லை சென்ட்ரலில் வைக்கலையா, இல்லை டி நகரில் வைக்கலையா? ஸோ முக்கியமான இடங்கள்ல அவங்களால செய்ய முடியும். ஏன்னா ஆல்டர்னேட்டிவ் ரூட்ஸ் கண்டிப்பாக காவல்துறையால் போட முடியும். ஆல்டர்னேட்டிவாக ரோடு டிராஃபிக்கை மூவ் பண்ணுறது கண்டிப்பாக பண்ண முடியும். இது எல்லாம் தாண்டி கண்டிப்பாக அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் ஒரே காரணமாக தான் இது நடக்குது. நேற்று கூட எங்களுடைய பொதுச் செயலாளர் மீது ஒரு வழக்கு தொடுக்கப்படுது. கோயிலில் போய் சாமி கும்பிட்டு போகிறதுக்குள்ள ஒரு வழக்கு, அதுவும் வந்து நான் பெயிலபிள் செக்ஷனில் ஒரு வழக்கு. இதெல்லாம் எங்களுடைய தலைவரின் டூர் ப்ரோக்ராமை முடக்கிறதுக்கான செயல். எதுவும் எங்களை தடுக்காதுன்னு தான் எங்களுடைய கடைசி கருத்தாக இருக்கும்.
இந்த அரியலூர் பெரம்பலூர்லாம் கொடுத்துருக்காங்களா சார்?
பதிமூணாம் தேதி வரைக்கும் காவல்துறை வந்து அனுமதி வழங்கவில்லை என்றால் உங்களோட அடுத்த கட்ட
இல்லை, இதில் இதில் மக்களை போய் சந்திக்கிறதுக்கும் திருச்சி போகிறதுக்கும் எங்களுடைய தலைவர் போகிறதுக்கும் யாரும் தடை போட முடியாது. இப்போ யாராவது திருச்சி போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா? திருச்சியில் போய் அங்கே போய் இருக்கிற அங்கே அங்கே இருக்கிற பகுதிகளை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களா? நாங்கள் எங்களுடைய தலைவரின் சுற்றுப்பயணம் கண்டிப்பாக இருக்கும். அவர்கள் இன்னைக்கு நாங்கள் கொடுத்ததே அவர்கள் எங்கே அனுமதிக்கிறாங்களோ அங்கே பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டோம். நீங்கள் எங்கே காவல்துறை எங்கே இதில் அனுமதி கொடுத்தாலும் எந்த இடத்தில் கொடுத்தாலும் நாங்கள் செய்து கொள்ள தயார்னு சொல்லியாச்சு. இதுக்கு மேலே நாங்கள் என்ன சொல்கிறது?
திருச்சியில நடக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரோட சுற்றுப்பயணம் இருக்குது. நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க, லாஸ்ட் த்ரீ மந்த்ஸாக நடந்துட்டு இருக்கு. இந்த மூன்று மாதங்களாக எந்த வித தடையும் கிடையாது. எதிர்கட்சி தலைவர் எந்த வித தடையும் கிடையாது. இன்னும் பல பேர் சுற்றுப்பயணம் செய்கிறாங்க, எந்த தடையும் கிடையாது. அவர்கள் செய்வதெல்லாம் எல்லா எல்லாருக்கும் வந்து எந்த ஒர்க்கிங் டேயும் பார்க்குறதுல எதுவும் இல்லை. நாங்கள் அப்படி கிடையாது. நாங்கள் கண்டிப்பாக பொதுமக்களின் கருத்தில் கொண்டு தான் எங்களுடைய சுற்று தலைவரின் சுற்றுப்பயணம் இருக்கும். எங்கள் தலைவரும் அதில் ரொம்ப வந்து கீனாக இருப்பாங்க. எங்கெங்கே பொதுமக்களுக்கு எந்த வித இடையூறும் இல்லாமல் என்ன செய்யணுமோ அதுதான் எங்கள் தலைவரும் செய்வாங்க.
ரேலி இல்லைனாலும் மக்களை ஆனால் போய் சந்திப்பாரு அப்படின்னு சொல்றீங்க.
மக்களை கண்டிப்பாக மக்களை கண்டிப்பாக சந்திப்பது ஒரு தலைவரின் ஒரு அடிப்படை உரிமை.
அதாவது தொண்டர்களே தான் இருக்கணும்.
அது கண்டிப்பாக இருக்கும்.
சார், உள்ள என்ன சொல்லியிருக்காங்க? அனுமதி பரிசீலனை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க, என்ன சொல்லியிருக்காங்க?
கண்டிப்பாக பரிசீலனை செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் க கிடைக்கும் நம்புகிறோம். இருந்தாலும் நாங்கள் நீதிமன்றம் நாடுவோம்.
சார், இந்த பிரச்சனை திருச்சியில மட்டும்தான் இருக்கா சார்? இப்ப அரியலூர் அண்ட் பெரம்பலூர்
இப்போதைக்கு திருச்சியிலையும் அரியலூர்லையும் கொடுத்துருக்கோம், பெரம்பலூர்லையும் கொடுத்துருக்கோம். அடுத்தடுத்த மாவட்டங்கள் அடுத்தடுத்த வாரங்களில் நாங்கள் போகிறப்போ இதே மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வந்தால் நாங்கள் எதிர்கொள்றதுக்காக தான் இப்போ மொத்தமாக கொடுத்துருக்கோம்.
இல்ல சார், பர்மிஷன் மூணுமே கொடுக்கலையா? மூணு மாவட்டங்களுமே பர்மிஷன் கொடுக்கல.
இல்லை, இப்போதைக்கு எங்கேயுமே அப்ரூவல்னு கொடுக்கல, ரிட்டர்ன் அப்ரூவல்னு கொடுக்கல. அடுத்தடுத்த மா வாரங்களில் நடக்கிற ப்ரோக்ராமுக்கு இதே மாதிரியான இடையூறுகள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் மொத்தமாக இன்றைக்கி டிஜிபி ஆஃபீஸில் ரெப்ரஸன்டேஷன் கொடுத்துருக்கோம். அடுத்தடுத்த மொத்தமாக எல்லா பிளானுக்கும் சேர்த்தா நாங்கள் அடுத்து வந்து நீதிமன்றத்தில் உயர்நீதிமன்றத்தை நாடி அங்கே வந்து ஒரு ஒரு டைரக்ஷன் பெறலான்னு திட்டமிட்டிருக்கோம். அது இந்த வாரத்தில் நடக்கிறதை பொறுத்தான். பட் கண்டிப்பாக இதில் இதில் இந்த பதிமூணாம் தேதி ப்ரோக்ராமில் எந்த வித தடையும் இருக்காது. ஒரு மக்களை சந்திக்கிறதுல எந்த வித தயக்கமும் இருக்காது. இதில் நாங்கள் எங்களுடைய பயணம் திட்டமிட்டபடி இருக்கும்.
Okay, thank you.
ம்.